நல்ல நண்பர்கள் எப்பயுமே மிகப்பெரிய பலம். நல்ல நண்பன் கிடைச்சிட்டான்னு வச்சுங்க காலேஜ் டேஸில், என் ஃப்ரெண்டை பற்றி ஏதாவது பேசினா நான் டென்ஷன் ஆயிடுவேன். நீ அவனை ஏமா பேசுகிற, அவனை பேச. அவன் சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவன் இறுதி மூச்சு வரை எது உடன் இருக்கும் என்றால், ஹோட்டல் வித்தியாசமான தலைப்பு வைக்கிறான், கொலவெறி உணவகம் அப்படின்னு ஒருத்தன் வைக்கிறான். தொழிலும் கல்வியும் தான் ஒரு நகரத்தினுடைய அடையாளம். கரூர் வந்து தொழில் ரீதியா ஒரு மிகச்சிறந்த நகரம். பொண்ணுங்க வந்து என்னன்னாக்கன்னு, நீங்க ரொம்ப சின்ன விஷயத்தையும் ரொம்ப பெருசா நினைச்சு கவலைப்படுவீங்க, கரெக்டா? நீ எப்படா எழுதுன? படிச்சது வரலடா, அதுக்கு தான்டா நான் படிக்கவே இல்லை. இப்ப செல்போன் வந்துருச்சு, நம்மளுக்கு எவ்வளவு டைம் வேஸ்ட். அப்படி இருப்பீங்க கொஞ்சம் பேர். நல்லது, நல்ல நண்பர்கள் எப்பயுமே மிகப்பெரிய பலம். ஒரு ஆப்பிரிக்க பொன்மொழி இருக்கு, ஒரு நல்ல நண்பனுடைய கரங்களை இதயத்தால் அணைத்துக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஒரு நல்ல நண்பன் கிடைச்சிட்டான்னு வச்சுங்க காலேஜ் டேஸ்ல, அதை விட ஒரு சிறந்த பரிசு வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது நட்பை தவிர அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அது மாறிட்டே இருக்கும்ல, ஃப்ரெண்ட்ஷிப்லாம் மாறிட்டே தானே இருக்கும் எப்பயுமே இல்லை? ரொம்ப அப்படியே நம்ம வந்து இப்போ தான் இப்போ மாதிரி ஃப்ரெண்டே கிடையாது எனக்கு, இவ கிடைச்சது கிஃப்டடி அப்படிங்கும் பொண்ணுங்க. ஒரு வாரம் கழிச்சு ரெண்டும் பேசாது மூணு கிடக்கும். என்னடி போன வாரம் கிஃப்ட்டுன்னு, அந்த கிஃப்ட்டு இப்போ சரியில்லடி, அது எனக்கு ஒத்து வரல. சில பேர் இப்போ அப்படியே அவன் ஃப்ரெண்டை கேட்காம ஒன்றுமே பண்ண மாட்டான். அந்த அம்மா அப்பா பேச்சை கூட கேட்க மாட்டான், ஃப்ரெண்டை கேட்க மாட்டான், எல்லாத்தையும் கேட்க. என் ஃப்ரெண்டை பற்றி ஏதாவது பேசுனா நான் டென்ஷன் ஆயிடுவேன். நீ அவனை ஏமா பேசுகிற, அவனை பேசாத அப்படின்ட்டு ஒரு வாரம் கழிச்சு அவனே பேசாமல் போயிடுவான். அம்மா கேட்பாங்க, எங்கடா அவன் வரல, காலையில் வந்துடுவானே அவனை பிக்கப் பண்ண, பஸ் டிரைவர் வரலையா? வரலம்மா. ஏன்? எனக்கு அவனுக்கு ஒரு வாரமாக பிரச்சனை. என்ன பிரச்சனை? அது சொன்னால் உனக்கு புரியாது, அதெல்லாம் தேவையில்லாத வேலை, பேசுறதில்லை, அவ்வளோதான். மறுபடியும் ரெண்டு வாரம் கழிச்சு பேசுவான். இந்த அம்மா என்ன நினைக்கும்? பெத்த பையனை மென்டல் நினைக்குமா, இல்லை அவன் கூட பழகுறானே அவனை மென்டல் நினைக்குமா? இதெல்லாம் இயல்பு வாழ்க்கையில. எல்லாரும் எல்லாமே கண்ண இங்க பாருங்களேன், தனியா வந்தோம் தனியா போக போறோம், நடுவுல எல்லாமே அசோசியேஷன் தான், கரெக்டா? ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அசோசியேட் ஆயிப்பீங்க. யாருமே நம்மோட உடனே வர முடியாது, கூடவே வர முடியாது. அது அம்மா அப்பாவா இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, நகமும் சதையும் பாங்கள, அந்த மாதிரி இருக்கிற ஃப்ரெண்டு கூட லைஃப் லாங் உங்களால வர முடியாது, கரெக்டா? எது உங்களோட எப்பயுமே வரும்? ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து அவன் சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சதுல இருந்து அவன் இறுதி மூச்சு வரை எது உடன் இருக்கும் என்றால் அவனுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல நடத்தைகள் மட்டும்தான் வாழ்க்கையில் அவனை வழி நடத்துகிற உற்ற நண்பனாக, உற்ற தாயாக, உற்ற தந்தையாக உடன் இருக்கும். வேற ஒண்ணுமே கிடையாது. இது எல்லாருமே இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா என்ன இருக்க மாட்டாங்க. நீங்க ஒரு நீங்க ரொம்ப டவுனா இருக்கீங்க, ஒரு போன் போடுறீங்க ஃப்ரெண்டுக்கு, அப்ப அவங்க பிக்கப் பண்ணலைன்னா எவ்வளோ முக்கியமான ஒரு டைம்ல கால் பண்ண நீ எடுக்கல தெரியுமா? அவளுக்கு என்ன தெரியும் அது முக்கியமான டைம்? வழக்கம் போல நல்லா இருக்கியான்னு கேட்கறதுக்கு நீ ஃபோன் பண்ணியிருந்தீன்னா கரெக்டா? ஃபோன்ல அதிகமா நம்ம பேசுற வார்த்தை என்ன? அப்புறம் என்னடி படிச்சிட்டியா? படிச்சிட்டியா? அப்புறம் மச்சான் ரீச் ஆயிட்டா ரீச் ஆயிட்டா அப்புறம் இந்த ஃபோன் வந்து எனக்கு தெரிஞ்ச அப்புறம்னு ஒரு பிராண்டு ஃபோன்ல கொண்டு வந்தா பெருசாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன பிராண்ட் வச்சிருக்கேன்? அப்புறம் அப்புறம் அந்த மாதிரி பாருங்களேன், வித்தியாசமா வைக்கிறாங்க. இப்ப ஹோட்டல்லாம் வித்தியாசமான தலைப்பு வைக்கிறேன். கொலவெறி உணவகம் அப்படின்னு ஒருத்தன் வைக்கிறான். உள்ள வந்தா சாப்பிடுங்க அப்படிங்கிறான். வேற என்ன பண்றது நாங்க? இதை வித்தியாசமா வைக்கணும்னு இப்படிலாம் வைக்கிறது. நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள். இந்த பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி கோர்ஸ் எடுத்திருக்கீங்க, இன்ஜினியரிங் காலேஜ் வந்தாச்சு. ஒரு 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 நகரத்துக்கு அடையாளமா நான் நினைக்கிறது எதுனா, அங்க இருக்கிற தொழிலும் கல்வியும் தான் ஒரு நகரத்தினுடைய அடையாளம். இதுதான் வந்து ஒரு நகரத்தை ஒரு வளமையான செழுமையான நகரமாக கட்டமைக்கும் என்பது என்னுடைய கருத்து. கரூர் வந்து தொழில் ரீதியா ஒரு மிகச்சிறந்த நகரம், கல்வி ரீதியா மிகச்சிறந்த நகரமாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட விஎஸ்பி பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு சகோதரன் என்கிற முறையில் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கோயம்புத்தூர் கேம்பஸ் மாணவர்களும் கனெக்டா இருக்காங்கன்னு மேம் சொன்னாங்க. அந்த தகவல் இப்பதான் மேம் எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி யாரும் சொல்ல மேம் எனக்கு. ஆன்லைன்லேயே ஒருத்தங்க பார்த்துட்டு இருப்பாங்க ஒரு குரூப் அப்படின்னு. அந்த இதே மாதிரி உட்கார வச்சிருக்காங்களா மேம் அங்கே? அவ அங்கே தான் உட்காந்துருக்காங்களா? நான் இவங்களே டிவியில் வராங்களோன்னு நினைச்சிட்டேன். ஓ ஆமாம், ஃப்ரண்ட் ரோல கோட் சூட்லாம் போட்டு உட்காந்துருக்காரு sir. Okay, Coimbatore campus sir hi சொல்றாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கே இது ஜூம் கால் மாதிரி. ரைட், எல்லாருக்கும் அவங்களுக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் கோயம்புத்தூரில் அந்த அந்த ரோட்டில் போகிறப்பெல்லாம் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ்னு பார்ப்பேன். நான் டைரக்டர் மேம்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு அவங்களோடையும் இணைந்திருப்பது, இணையத்தில் இதயத்தோடு இணைந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி. இந்த டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் நம்ம பட்ட பாடு சொல்லி மாளுமா இல்லடா சொன்னோன்னு ஒரு பிள்ளை சொல்லுது, ஆமாண்ணே. எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கோம் பாருங்க. இப்போ பொண்ணுங்க வந்து என்னன்னாக்கன்னு, நீங்கள் ரொம்ப சின்ன விஷயத்தையும் ரொம்ப பெருசாக நினச்சிக்கொள்ள அப்படிங்க. கரெக்டாக ஒரு மார்க் போயிருக்கும், அதுக்கு ஓன்னு அழுவீங்க. அவன் அப்படி கிடையாது. நம்ம பையன் ட்ரிக்கே வேற. அவன் எந்த எக்ஸாமும் ஒன்றுமே எழுதலையோ அன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். ஏன்னா அவனுக்கு ரிசல்ட் தெரியும். நான் ஏன்னா அவனுக்கு ரிசல்ட் தெரியும். நான் எழுதலை, படிக்கலை, எழுதலை. நீ எப்படா எழுதுன? படிச்சது வரலடா, அதுக்கு தான்டா நான் படிக்கவே இல்லை. அவன் அப்படி டீல் பண்ணிட்டு போயிடுவான். அவனோட எமோஷன்ஸ் வேற மாதிரி, உங்களோட எமோஷன்ஸ் வேற மாதிரி, ஜென்டராகவே அப்படி கிரியேட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும், அதுவும் இப்போ எனக்கு எனக்கு தெரிந்து இப்போ டைரக்டர் மேமு, நம்ம vice principal sir, principal ma'am இருக்காங்க. நான் படிக்கிற காலகட்டத்திலலாம் இவ்வளோ அழுத்தம் படிப்பை நோக்கி இருந்தது கிடையாது.
இவ்வளோ அழுத்தம் இருந்துச்சு, ஆனால் இவ்வளோ அழுத்தம் இருந்தது கிடையாது, இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷனும் இருந்தது கிடையாது. இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷனுக்கு நடுவில், இவ்வளோ அழுத்தத்துக்கு நடுவில், இவ்வளோ சோஷியல் ப்ரெஷருக்கு நடுவில் ஜெயிச்சே ஆகணும், இல்லைன்னா நீ வாழ தகுதியே இல்லை அப்படின்னு சொல்கிற உலகத்துக்கு நடுவில் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுங்கிறது நாங்கள் அச்சீவ் பண்ணதை விட நூறு மடங்கு பெருசுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் அதிகம். நாங்கள் படிக்கிறப்ப அது இல்லை, செல்ஃபோன் மொபைல் கையிலேயே இருக்குது, டிஸ்ட்ராக்ஷன் அதிகம் தான். மெசேஜே வரலைனாலும் நம்ம பார்ப்போம், அது ஒரு வியாதி. கரெக்டாக மெசேஜே வந்திருக்காது, சும்மா எல்லாம் அந்த ப்ரொமோஷன் மெசேஜாக வேணா அமைச்சிருப்பாங்க எல்லாம். அப்புறம் வாட்ஸ்அப்புக்குள்ளே போகிறது, இப்போ பார்த்தா ஏதோ ஒன்றும் இருக்காது. என்ன நாம் என்ன ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனியாக நடத்துகிறோம், எல்லாம் வெட்டி, நாமளும் வெட்டி, கூட இருக்கிறது வெட்டி, ஃபுல்லாக எல்லா வெட்டியும் பார்த்துவிட்டு அதில் எதை எதை வெட்டலான்னு டெலீட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபோட்டோ, அப்புறம் கேலரி போவோம். மனிதனுக்கு ஒரு மனநோய் என்னன்னா, இப்போ இந்த சோசியல் மீடியா உலகத்தில், இந்த ஸ்மார்ட் ஃபோன் யுகத்தில் என்ன ஆச்சுன்னா, நம்மளை நாமளே ரசிக்கிறோம். நம்மளை நாமளே ரசிக்கலாம், அது ரொம்ப உச்சபட்சமாக. இப்போ ஒருத்தன் கண்ணாடி பார்த்துக்கிட்டு என் நேரமும் ஒரு ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் ஒருத்தன் கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருக்கான். நீங்கள் என்ன நினைப்பீங்க? இப்போ ஃபோனில் நீங்கள் அப்படி தானே இருக்கீங்க? நான் சொல்லலை. குரூப் ஃபோட்டோ எடுத்தா டைரக்டர் மேடம் குரூப் ஃபோட்டோவாக பார்க்காதுங்க. கரெக்டாடா தம்பி? ஜூம் பண்ணி அதில் நான் எப்படி இருக்கேன், நல்லா இல்லைன்னா இன்னொன்று எடுக்கலாம் டி. ஏண்டி அப்போதானே அப்படி பண்ணிட்டு இருந்தேன், நீ அப்போ எடுத்துட்ட. நம்மால் செல்ஃபி எடுக்கிறவன் செல்ஃபியாக எடுக்கிறான், முதல்ல முடிய வர்றான், மூஞ்ச சரி பண்ணுறான், பசங்கள்லேருந்து எல்லாம் இப்படி போடுறான், அதுக்கப்புறம் தான் செல்ஃபி எடுக்கிறான், அண்ணே வாங்க. அது வரைக்கும் நான் அமைதியாக இருக்கேன், அழகை ரசிச்சுக்கிட்டு பண்ணுறான், என்ன வேணா பண்ணு அப்படின்னு. இப்போ செல்ஃபோன் வந்துருச்சு, நம்மளுக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட். அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், பொழுதே போகல. வாட்ஸ்அப்புக்கு போகிறோம், கேலரிக்கு போகிறோம், நம்ம ஃபோட்டோ நாமளே பார்க்குறோம், நாமளே எடிட் பண்ணுறோம். அப்புறம் நமக்கே நம்ம மூஞ்ச பிடிக்கலை, ரொம்ப மோசமாக இருக்கேன் இந்த ஃபோட்டோவில், நாம் ஏன் வாழ்க்கையில் இப்படி பிறந்தோன்னு ஆதங்கப்படுறோம். அப்புறம் வந்து எவனா ஒருத்தன் ஃப்ரெண்டு டிபி வச்சுருந்தானா, அந்த டிபி வச்சிருக்கிற ஃப்ரெண்டோட ரியல் ஃபேஸ் என்னங்கிறது நமக்கு தெரியும். மச்சான் என்ன ஆப்படா போட்ட, நீ என்ன ஃபில்டரா யூஸ் பண்ற, எனக்கு அதை சஜஸ்ட் பண்ணுடி அப்படின்லாம் கேட்குறோம். உடனே அவங்க அங்கேருந்து அதை அனுப்புறாங்க. உடனே நாமளும் அதை மாற்றி வச்சுட்டு அழகாக உக்காந்துக்கிறோம். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இதெல்லாமே இருக்கும், இதெல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. இதான் இந்த டைம் தான். இந்த டைம்ல நீங்க இதெல்லாம் இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப், அதெல்லாம் கடந்து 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 தான் போகணும், அதை என்ஜாய் பண்ணணும். ஆனால் அதிலே தேங்கி நின்றக்கூடாது. ஃபோனை பயன்படுத்துங்க, ஃபோன் நம்மளை பயன்படுத்திடக்கூடாது. அடிக்கடி நான் அதான் சொல்லுவேன், ஜாலியா இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் குரூப் சேட் பண்றீங்களா, ஃபன்னே அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் குரூப் சேட் தான் ஃபன்னே. ஏன்னா ஒண்ணுமே இல்லாம ரெண்டு மணி நேரம் சேட் பண்ணுவோம் இல்ல?
எப்படி பாருங்களேன், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கை தட்டுறோம். ரெண்டு மணி நேரம். உடனே ஒரு பிள்ளை சொல்லுது, அதுக்கு தாண்டி நான் கையே தட்டல, இருந்தாலும் என்ன வேணா சொல்லுவான்னு எனக்கு தெரியும். அவன் ரெண்டு மணி நேரம். ஆனா அதெல்லாம் பண்ணான் தேவை என்ன ரிலாக்ஸேஷன். நான் ஒண்ணு சொல்லவா, நல்ல நண்பர்களோடு சிரித்து பேசுவது பத்து நல்ல திரைப்படங்களை பார்ப்பதற்கு சமம் என்பதை மறந்து விடாதீர்கள். நாம பேசுறதே இல்லையே. பக்கத்து நான் நீங்க நான் கோயம்புத்தூர்ல, நம்ம கோயம்புத்தூர் கேம்பஸ் மக்கள் இருக்கிறதுனால சொல்றேன். ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஷோ முடிச்சுட்டு ஏர்போர்ட்டுக்கு போறேம்மா. ஏர்போர்ட் அந்த மெயின் ரோட்ல இருந்து வந்து காந்திபுரத்துல வந்து ரைட் எடுக்கணும். இந்த ரைட் எடுக்கிற ஜங்ஷன் கிட்ட ஒரு பஞ்ச் ஆஃப் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிற்கிறாங்க. ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருந்திருப்பான் அந்த சிக்னல் லெஃப்ட் சைடில். அத்தனை பேரும் அவ்வளோ தன்னடக்கமாக இருக்கான் டைரக்டர் மேடம். குனிஞ்ச தலை நிமிரல, எல்லாம் ஃபோனில் இருக்காங்க அமைதியா. நான் நாடே அமைதியாகணும்னா ஒய்ஃபை ஃப்ரீன்னு போடுங்க, நாடே அமைதியா இருக்கும். ஒரு வய ஒரு வயலுக்கு தொந்தரவு பண்ண மாட்டான். அவன் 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 ஃபோனோட வாழ்ந்து அவன் ஃபோன்லேயே செத்து போயிடுவான்.